ஹாய் ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் உங்கள் viji_saravanan. எல்லாருக்கும் இந்த வாரம் எப்படி போச்சு? எங்களுக்கு ரொம்ப சூப்பராக போயிடுச்சு. ஏன்னா 2 நாள் தான் டியூட்டி, ஈத் லீவ் முடிஞ்சு டியூட்டியும் நல்லபடியாக போயிடுச்சு. ஸோ வீக்கெண்ட் நாளைக்கு அப்படின்னு ஒரு ஹாப்பி மூடோட வீட்டுக்கு வந்தேன்னா, குட்டீஸ் 2 பேரும் சண்டை போட்டிருப்பாங்க போல்க. ஆளுக்கு ஒரு கார்னரில் உட்காந்துருந்தாங்க. ஸோ கொஞ்சம் வந்து மனசு கஷ்டமாயிடுச்சு, என்னடா இது 2 பேரும் சண்டை போட்டாங்களேன்னு சொல்லி அவங்கள சமாதானப்படுத்திட்டு, அண்ணன் தங்கச்சி 2 பேரும் எப்பவும் ஒத்துமையாக இருக்கணும், சண்டை போடக்கூடாது, நீங்கள் 2 பேரும் சேர்ந்து இருக்கிறது தான் உங்களுக்கு ஸ்ட்ரென்த்து அப்படின்னு சொல்லிட்டு அப்படி டக்குன்னு நம்ம சின்ன வயசுல படித்த ஒரு கதை ஞாபகம் வந்துச்சு. ஒற்றுமை என்றும் பலமாம், சிங்கமும் 4 எருதும். அந்த கதையை அவங்களுக்கு அப்படியே சொல்லிடலாமே அப்படின்னு நான் நினச்சிட்டு கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். நீங்களும் கதை கேட்கணும்னு ஆசைப்படுறீங்களா? வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் கொஞ்சம் கேட்குறீங்களா? சரி, கதைக்குள்ள போலாமா? ஒரு ஊர்ல ஒரு பெரிய காடு இருந்துச்சு. காடுனாலே அந்த காட்டுக்கு ஒரு ராஜா இருப்பாரே, அவர் தான் நம்ம சிங்கம். அந்த சிங்கம் வந்து ஒரு சைடு மேய்ஞ்சிக்கிட்டே இருந்து அதுக்கு பிடிச்ச விலங்குகள்லாம் அடிச்சடிச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதே காட்டுல ஒரு 4 எருது ரொம்ப திக்கஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா இருந்துச்சு. எங்க போனாலும் தனியாவே போக மாட்டாங்களாம். 4 மாடும் வந்து ஜோடி சேர்ந்து தான் போவாங்களாம். ஒண்ணுக்கு ஒண்ணு பாடி கார்டு மாதிரி பாதுகாவலராகவே இருந்தாங்களாம். காட்டுல எங்க போனாலும் ஒண்ணு போலதான் ஒருங்கிணைஞ்சு வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. ஸோ அப்படி இருந்த அந்த 4 எருதையும் பார்த்து மற்ற மிருகங்கள்லாம் ரொம்ப ஆச்சரியப்படுவாங்களாம். இவங்க கிட்டேயே நம்ம போக முடியலையே, ரொம்ப ஒற்றுமையா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த காட்டுல ராஜாவா இருந்தாரே, அந்த ராஜாக்கு நானே பலசாலி, இந்த காட்டுக்கு ராஜா, ஆனாலும் என்னால இந்த மாடுக கிட்டேயே போக முடியலையே, எப்படியாவது அவங்களோட ஒத்துமையை உடைக்கணும் அப்படின்னு யோசனை பண்ணி யோசனை பண்ணி ஒரு சதி பண்ணிச்சான். ஒரு நாள் அந்த 4 மாடுகளையும் போய் பார்க்கலான்னு போனோடனே 4 மாடுகளும் சேர்ந்து முட்டை வந்துச்சான். அப்போ இந்த சிங்கம் சொல்லிச்சான், மாடே மாடே என்னை முட்டை வராதிங்க, நான் உங்களை சாப்பிட வரல, உங்க கூட நட்பு பாராட்ட வந்திருக்கேன்னு. அடடா, காட்டுக்கு ராஜாவே நம்ம கிட்ட நட்பு பாராட்ட வந்திருக்கிறான்னு அந்த 4 மாடுகளும் ஏமாந்து அந்த சிங்கத்துக்கிட்ட நட்பு பாராட்டுச்சுங்களாம். ஸோ இப்ப சிங்கம் வந்து அது நினைச்சது நடக்க போகுதுங்கிற ஒரு பெருமிதம். 4 மாடுகள்கிட்டையும் இது நல்ல குணம் உள்ளது மாதிரியே நடந்துகிட்டே இருந்திருக்கு. ஸோ மாடுகளும் வந்து சிங்கத்துக்கிட்ட கேஷுவலா பழக ஆரம்பிச்சிருக்கு. அப்போ ஒரு நாள் ஒரு மாட்டுக்கிட்ட போயிட்டு, உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உன்னை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க, இந்த குரூப்லேயே நீ தான் ரொம்ப வலுவானவன், ஆனா அவங்க உன்னை அடிமை மாதிரி நடத்துறாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இந்த மாடு சிங்கம் சொன்னதை நம்ப ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டாவது மாட்டுகிட்ட போச்சான், நீ எப்பவுமே அதிகமா வேலை செய்யற, மற்ற மாடுங்கெல்லாம் பாரு ரெஸ்ட் எடுக்கும்போது நீயே வேலை செய்யற, இது நியாயமா அப்படின்னு கேட்டோன்னா அந்த மாடுக்கும் புத்தி பேதளிச்சிருச்சு. மூணாவது மாட்டுக்கிட்ட போயிட்டு, இருக்கிறதுல நீ தான்ப்பா ரொம்ப இன்டெலிஜென்ட், புத்திசாலியான மாடு. ஆனா மத்தவங்க உன் யோசனையை கவனிக்காம எப்படி பத்தி அவங்க இஷ்டப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த மாடும் அப்செட் ஆகி, ஆமா இல்ல நம்மளை யாருமே வந்து சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாங்க, புத்திசாலின்னு மதிக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கும் ஒரு யோசனை வந்துருச்சு. இப்ப ஃபைனலா ஒரு 4வது மாடு இருக்கு. அந்த மாட்டுக்கிட்ட போயிட்டு 3 பேர் கூடவே இருந்தா கூட அவங்க வந்து நீ இல்லாம அவங்களுக்கு ஒரு யூஸே இல்லை அப்படின்னு அவங்க யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க பாத்தியா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா அந்த மாடு என்ன ஆயிடுச்சு, ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்ப 4 மாடு மண்டையிலையும் இது வந்து சதி பண்ணி ஒரு மாதிரி ஈகோயிசத்தை கொண்டு வந்துடுச்சு. ஸோ ஒண்ணுக்கு ஒண்ணு என்ன ஆயிடுச்சு, இப்ப மைண்டுக்குள்ள பகைமை, எனிமிசம் வந்துடுச்சு. ஸோ மறுநாள் வந்து மேய போகும்போது அந்த 4 மாடு ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை போட ஆரம்பிச்சிருச்சு இந்த சிங்கம் சொன்னதை நம்பி. இப்போ மாடுகள் எல்லாம் வந்து சண்டை போட ஆயிடுச்சு, நம்ம சொன்னதை நம்ப தொடங்கிடுச்சு அப்படின்னு சொல்லி சிங்கத்துக்கு பயங்கர ஹாப்பி. அது எதிர்பார்த்தது எல்லாம் இனி ஒன்னொன்னா நடக்க போகுதுல்ல அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு காத்துக்கிட்டே இருந்த சிங்கம் ஒரு நாள் ஒரு மாடை புடிச்சு இழுத்து சண்டை போட்டு அதை வந்து சாகடிச்சிருச்சு. அதே மாதிரி மற்ற 3 மாடுகளையும் பிளான் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணிடுச்சு, ஒன்னொன்னா அடிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. ஆக்சுவலா மொத மாடை அடிக்கும்போது மற்ற 3 மாடுகளும் போய் அதுக்கு ஹெல்ப் பண்ணல. அவங்களுக்குள்ள ஒரு அந்த ஈகோ, நம்மளத்தான் அவங்க மதிக்கவே இல்லை, நம்ம சொல் பேச்சு கேட்கல, நம்ம கூட சண்டை போட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லி அந்த பகைமை உணர்வு சிங்கத்து கூட சண்டை போடுறதுக்கு இவங்களை தூண்டலை. ஸோ ஆக மொத்தத்துல 4 மாடுகளுமே தனித்தனியா அந்த சிங்கத்துக்கிட்ட மாட்டி அதனோட சதியில வீழ்ந்து அது சொன்னதை நம்பி ஏமாந்து கடைசியில அழிஞ்சே போச்சு. ஐ மீன் செத்தே போச்சு இல்லையா? ஸோ இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? பொய்யான வார்த்தைகளை நம்ம எப்பவுமே நம்பக்கூடாது. அப்படி நம்ம நம்பிட்டோம்னா நம்மளோட லைஃப் போயிடும், நம்மளே அதுல மாட்டி வீழ்ந்துடும் இல்லையா? ஸோ அதனால இப்படிதான் நான் குட்டீஸ் கிட்ட சொன்னேன், சந்தேகம், பொய்யான வார்த்தைகளை நம்பிடாதீங்க. அப்புறம் நம்ம யாரும் தோற்கடிக்க முடியாதுன்னு நினைக்கிறதுக்கு பதிலா நம்மளே எப்படி தானா தோல்வியை ஏற்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கணும். சரியா? அண்ணன் தங்கச்சி நீங்க 2 பேரும் இந்த கதையில இருந்து என்ன கத்துக்கணும்? ஒற்றுமை என்றும் பலம், ஒற்றுமை என்றும் பலமாம், அதாவது unityisstrength அப்படின்னு கத்துக்கணும். அம்மா அப்பா டியூட்டிக்கு போயிட்டு வரோம். ஸோ நீங்க 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன பண்ணணும், சண்டை போடாம இருந்தாதான் சேஃபா பத்திரமா வீட்டுல இருக்க முடியும். சரியா? அப்படின்னு நான் எங்க குட்டீஸ்க்கு சொல்லி கொடுத்தேன். நல்லா இருக்கா நான் சொன்ன விதம்? உங்களுக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.